பாட்டு இந்த மலையில் பாட்டு கேட்குது பாட்டு. ஏம்மா? ம் தர்மலிங்க மலையில் ஒரு கருக்கள் நல்லா கட்டியிருக்குது. இப்போ வரப்போகுது. குளிர் தெரியாமல் இருக்கிறதுக்கு பாட்டு பாடுவாரோ? இந்த மாதிரி எத்த சோறு வளர்ந்து கிடக்குது. இதெல்லாம் இந்த மேக்கதாம்மா வளர்ந்து கிடக்குது. இப்படி கீழே மண்ணுக்குள்ளே கிடக்குதா, எடுத்து மேலே கட்டி விட்டாதான் பந்தல் ஏறும். தர்மலிங்க மலையில் அந்த மழையவே காணோம். மழை காணாமல் போயிடுச்சு மன்னிக்கோ. ஒரு கடுக்கள் வரும். மயில் எங்கே உட்காந்துருக்குது வா, தென்னை மரத்து மேலே உட்காந்துட்டு கூப்பிடுது. ஓ ஓ ஓ கூப்பிடு என்ற வேலை இது. ம் எங்கள் வீட்டுக்காரர் இங்கே கட்டுறாரா, மம்மி இங்கே கட்டுதா, என்ற வேலை வரும். பின்னாடி கிடக்குது எப்போவுமே என்ற வேலை பின்னாடி தான் கிடக்கு. மனசாட்சி இல்லாத நாடுதான் நம்ம நாடு. ஏம்மா மனுஷனுக்கு மனசாட்சி இல்லை, இந்த மலைக்கும் மனசாட்சி இல்லை, இந்த மயிலுக்கும் மனசாட்சி இல்லை.
அப்படியே இருந்திருந்தா போதும்.
ஆ இப்படியே இருந்தால் கூட போதும், கட்டி போடலாம். இப்படியே நீங்கள் நெருக்கி விட்டுறலாம். இதெல்லாம் போட்டாச்சு சரடு. தொய்யக்கீரை பாரு எப்படித்தான் முளைக்குதுன்னுமோ. கீரை முளைச்சதுக்கப்புறம் ஆளை கூப்பிட்டான்னு வைங்க, கீரை முளைக்கிறதே நேரம் சரியாக இருக்குது ஆளுகளுக்கு. அழகாக முளைக்குது கீரை. மனசாட்சி இல்லாத நாடு. கேரளா எக்ஸ்பிரஸ் போயிட்டுருக்குது. நல்லா முளைக்குதுமா கீரை. சுக்குட்டி கீரை. அட கத்து மயில் ஒரு கத்து. அங்கே பாருங்க எங்கே போய் உட்காந்துருக்குறான்னு. தென்னை மரத்தில் போய் ஜம்முன்னு உட்காந்துருக்குது. தெரியுதா மயில்?
என்ற வேலை பின்னாடி கிடக்குது. சரடு எங்கே கிடக்குது? இங்கே ஓட்டுருக்கு.